கண்டிப்பாக நம்ம மேலே கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்கன்னு கொலை பண்ணிடுறது. அதாவது இவனுக்கு பேரே வந்து என்ன பேருனா Bikini Killer அப்படின்னு பேர். பிகினி கில்லர்னால் என்ன அர்த்தம்? பிகினினா இந்த நீச்சல் உடை. இவன் வீடுகளில் இந்த பெண்கள்லாம் பெரும்பாலும் நீச்சல் உடையோடு பார்ட்டி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த மாதிரி நீச்சல் உடை அணிந்த பெண்களை தான் நிறைய கொண்டிருக்கான்றதுக்காக இவனை Bikini Killer அப்படின்னே பேர். இவன் அதே மாதிரி இன்னொரு பொண்ணு வந்திருப்பா, அவளை அவளையும் இந்த மாதிரி கொண்டு அவள் வந்து கவனிச்சிருவா, ட்ரிங்கில் ஏதோ மருந்தை கலந்துட்டா நீ அப்படின்னு. அவளை இழுத்துட்டு போய் அவள்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவளை கொஞ்சம் ஆறாகிற மயக்கத்தில் இருக்கும்போதே கொண்டு போய் கடலில் போட்டுருவாங்க. அப்போ பார்க்கக்கூடிய போலீஸ் என்ன நினச்சிருக்கோம், போதையை போட்டுட்டு போதை மருந்தை சாப்பிட்ட போதையோட போதையாக தெரியாமல் கடலில் போய் நீச்சல் அடிக்கிறேன்னு சொல்லி கடலில் குதிச்சு ம முங்கி செத்து போச்சுங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோ நினச்சி இப்போ போலீஸ் விட்டுரும். இது மாதிரி ஒரு கொலையாக ரெண்டு கொலையானா பல கொலைகளை இவன் பண்ணியிருக்கிறான். ஆலன் ஆலின் கேட்டியர் அப்படின்ற பேரில். இவனுக்கு கூடவே வந்து பார்த்திங்கன்னா மோனிகான்னு இன்னொரு பொண்ணு ஃப்ரெண்டு, அவள் கனடா நாட்டை சேர்ந்தவன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஜோடியாக இருந்துக்கிட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி இருந்துக்கிறது. இது மாதிரி இன்வைட் பண்ணி இன்வைட் பண்ணி மயக்க மருந்து கொடுத்து கொடுத்து ட்ராவலர்ஸ் செக்கை பூரா பிடுங்கிட்டு அவங்கள பூரா கொன்னுறதுன்னு பல பேரை கொண்டிருக்கிறான்றது நடந்திருக்கு. இது எப்போ வெளியே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா